ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1772வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி, திருக்குறுங்குடி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய 2ஆம் திருமொழி, அதனுடைய 2வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாடலில் நின்ற திருக்கோலத்தை அனுபவிக்க அழைத்த ஆழ்வார் இந்த பாடலில் கிடந்த திருக்கோலத்தை, கிடந்த நம்பியை அனுபவிக்க விருப்பமுடையவர்களையெல்லாம் அழைக்கிறார். துங்கு ஆர் அரவத் திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கு ஆர் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில் பெடையுடும் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில் படையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. துங்கார் அரவத் திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில் பெடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. துங்கம் என்றால் உன்னதம் என்று பொருள். துங்கு அது என விகாரப்பட்டது, துங்கு ஆர் என வந்திருக்கிறது. அதே போல பனை என்பது நீர்நிலம், பண்ணை என்று சொல்லப்படும். பண்ணை என்பதன் தொகுத்தல் விகாரம் பனை என வந்திருக்கிறது. கொங்கு ஆர் பெரிய திருமேனி வாய்ந்த என்று பொருள். இந்த பாசுரத்திற்கான பதவுரையை பார்க்கலாம். செங்கால் அன்னம் சிவந்த கால்களையுடைய அன்னப்பறவை, திகழ் தன் பனையில் அழகிய குளிர்ந்த நீர்நிலங்களிலே, பெடையோடும் கொங்கு ஆர் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடி, பெடையுடன் நறுமணம் கலந்த தாமரை பூவில் புணர்ந்து மகிழும் திருக்குறுங்குடி, துங்கு ஆர் அரவத் திரை வந்து உலவ உயர்ந்த ஆரவாரத்தை உடைய அலைகள் வந்து மோத, தொடுகடலுள் பொங்கு ஆர் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும். ஆழமான கடலிலே பெரிய மன மகிழ்ச்சியையுடைய திரு அனந்தாழ்வான் மேலே அறுதியில் கொள்ளும் தூயவனாகிய எம்பெருமானுடைய திருத்தலமாகும். துங்கு ஆர் துங்கார் அரவத் திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில் பெடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே என்பது இன்றைய பாசுரம். அற்புதமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்துடைய பொருள், சிவந்த கால்களை உடைய அன்னப்பறவை அழகிய குளிர்ந்த நீர்நிலைகளிலே மனம் மிக்க தாமரை பூவில் பெடையுடனே சேர்ந்து வாழும் இடமான திருக்குறுங்குடியானது ஓங்கிய ஆரவாரமுள்ள அலைகள் வந்து வீச திருப்பாற்கடலிலே திரு அனந்தாழ்வான் மீது அரிதுயில் கொள்ளும் பரம பவித்திரரான தூயவர் பெருமாளுடைய ஊர் போலும். திருக்குறுங்குடி அந்த பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற திரு அனந்தாழ்வான் மீது அரிதுயில் கொள்ளக்கூடிய அந்த பவித்திரனுடைய ஊர் போலும் என்கிறார் திருமங்கையாழ்வார். திருப்பாற்கடலிலே திருக்கண் வளர்ந்தருளும் அழகு எளியவர்க்கு கிட்ட முடியாததாக இருக்கும் என்பது மாத்திரம் அல்லாமல் பிரம்மன் சிவன் முதலியோர் கூட இக்கரையிலிருந்தே, அந்த பாற்கடலின் ஒரு கரையிலிருந்தே கூப்பிட வேண்டும்படியாக இருக்கும். அதனால் அந்த அருமையை போக்கி எல்லோருக்கும் எளியனாக எழுந்தருளி இருக்கும் இடம் திருக்குறுங்குடி என்கிறார். துங்கார் என்பது வடசொல், உன்னதம் என்று பொருள் தரக்கூடிய வடசொல். துங்கார் என்றது விகார புணர்ச்சி. பொங்கு ஆர், பொங்கார். பொங்கு முதல்நிலை தொழிற்பெயர், பொங்குதல் நிறைந்த அரவம் என்றபடி. எம்பெருமான் இடைவிடாமல் தன்மேல் சாய்ந்தருளப் பெறுவதனால் உண்டாகிய மகிழ்ச்சி மிக்கவன் என்பதை குறிக்குது பொங்கார் அரவம். இங்கு பொங்கு என்பதனையும் ஆர் என்பதனையும் அரவுக்கு தனித்தனியாக விசேஷணங்கள் ஆக்கியும் உரைக்கலாம். அப்போது பொங்கு என்பது வினைத்தொகையாக வரும், பொங்குகின்ற என்று பொருள்படும். ஆர் என்பது விசாலமாயிருக்கின்ற, விசாலமாயிருக்கின்ற அனந்தாழ்வான். பொங்கு மகிழ்ச்சி பொங்குகின்ற அனந்தாழ்வான் என்று. புனிதர் பரிசுத்தமான திருவுள்ளம் உடையவர் என்றவார். எம்பெருமான் திருஅனந்தாழ்வான் மீது திருக்கண் வளர்ந்தருளுவதாவது உலகத்தை காப்பதற்கான சிந்தனை செய்வதற்கே ஆதலால் தன்னுடைய சொந்த நலனுக்காக அல்லாமல் பக்தர்களுக்காக என்பதாலே வந்த பரிசுத்தியை சொன்னபடி புனிதர் என்கிறார் ஆழ்வார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். இது ஒரு சிறிய முன்னுரையும் கொடுத்திருக்கிறார் பிள்ளை. திருப்பாற்கடலிலே கண் வளர்ந்தருளுகிற அழகு எளியவர்களுக்கு கிட்ட முடியாதது மட்டுமல்லாமல் பிரம்மன் முதலியோருக்கும் கூட இக்கரையில் நின்றபடியே நுகர வேண்டுவதாய் உள்ளது. கூப்பிடு கூப்பிடு போடும் இடம் என்று சொல்வார்கள். கூப்பாடு போடும் இடம். கூப்பிட்டு இந்த கரையிலிருந்தே கூப்பிட்டால்தான் உள்ளே சென்று பார்க்க முடியாது என்பதாக உரை சொல்லுகிறார், முன்னுரை சொல்லுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. இதுதான் நம்ம ஏற்கனவே அனுபவித்தோம். அப்படி எல்லோருக்கும் மேம்பட்டவனாயிருக்கும் எம்பெருமான் எல்லோரும் இந்த சாதாரண மக்கள் முதல் கொண்டு அனைவரும் ஒரு சேர அனுபவிக்கும்படியாக நிலையாக உகந்தருளி இருக்கும் திருத்தலம் திருக்குறுங்குடி என்கிறார். துங்கு ஆர் அரவத்திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கு ஆர் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும். பெரிய ஒளியையுடைய உயரமான அலைகள் சிறு திவலைகளாலே திருவடிகளிலே எம்பெருமான் திருவடிகளிலே வந்து தெளித்து உறங்கச் செய்ய ஆழத்தையுடைய கடலிலே துங்கார் அரவத்திரை வந்து உலவ தொடு கடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும். பெரிய பூரிப்பை பெருமிதத்தை உடையனவாய் எம்பெருமான் கண் வளர்வதற்கேற்ற பெரிய விரிந்த பரப்பை உடையனவாய், மன்னிக்க வேண்டும், பெருமிதத்தை உடையனவாய் எம்பெருமான் கண் வளர்வதற்கேற்ற பரப்பை உடையனவாய் மென்மை குளிர்ச்சி முதலியவற்றை உடையவனான திரு அனந்தாழ்வான் மேலே உலகை காக்கும் திறங்களைப் பற்றி எண்ணமிட்டு கொண்டு கண் வளர்ந்தருள்கிற இந்த அரிதுயில் உறக்கம் தன்னலம் கருதி செய்யப்படாமல் அடியாருக்காக செய்யப்படுவதாகையாலே வந்த தூய்மையை உடைய எம்பெருமான் நிலையாக உகந்தருளியுள்ள ஊர் எது? எப்படிப்பட்டது அது? செங்காலன்னம் திகழ்தன் பனையில் பிடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. சிவந்த காலையுடைய அன்னம் அழகிய குளிர்ந்த நீர் நிலங்களிலே மணம் பரப்பும் தாமரை பூவிலே தன் பிடையோடு நாளும் புணர்ந்து வாழக்கூடிய திருக்குறுங்குடியே. அந்த திருக்குறுங்குடியில்தான் அந்த எம்பெருமான் உலகத்தையெல்லாம் காக்கக்கூடிய எம்பெருமான் திருஅனந்தாழ்வான் மீது அவன் திருவனந்தாழ்வான் மிக்க மகிழ்ச்சியுடன் இருக்க அவன் மேலே படுத்து உறக்கங்கொள்வோன், அரிதுயில் கொள்ளக்கூடியவன் அவனுடைய திருத்தலம். அவன் வந்து அனைவருக்கும் அருளுவதற்காக இருக்கக்கூடிய திருத்தலம் திருக்குறுங்குடி என்று திருமங்கையாழ்வார் கூறுகிறார். அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிக்கலாம், அன்வயிக்கலாம். துங்கு ஆர் அரவத் திரை வந்து உலவ தொடுகடலுள் பொங்கு ஆர் அரவில் துயிலும் புனிதர் ஊர் போலும் செங்கால் அன்னம் திகழ்தன் பனையில் பெடையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.
திருக்குறுங்குடி எம்பெருமான் குறுங்குடி நம்பி வடுக நம்பி நின்ற நம்பி வைணவ நம்பி திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி ஆலிநாடன் கலியன் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.